சூரியன்னா காசுதான், காசுதான்.
நாடு முழுவதும் கேட்கும் Sooriyan சூரியன் காசுதான் நிகழ்ச்சிக்காக நாங்கள் மாத்தளை முழுவதுமாக எல்லா இடங்களுக்கும் பலம் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பணப்பரிசுகளை தந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்பொழுது நாங்கள் இருக்கின்றோம் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வளாகத்திலே. இங்கும் அதிகமான பக்த அடியார்கள் சூரியனர்கள் இருப்பார்கள். இங்கு இருக்கின்ற ஒருவரை சந்தித்து கதைக்க காத்திருக்கின்றோம். வழமை போல நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு அவருடைய பதில் சூரியனாக இருக்குமாக இருந்தால் என்னுடைய கையில் இருக்கின்ற மிக பிரம்மாண்டமான பெருமதியான பணப்பரிசு 10,000 ரூபாவை அவருக்கு வழங்க காத்திருக்கின்றோம். வாருங்கள், யாராக இருப்பார் அந்த அதிர்ஷ்டசாலி? தங்கச்சி கொஞ்சம் கதைக்கலாமா?
கதைக்கலாம்.
உங்களோட பேர் என்ன?
துளசி.
கொஞ்சம் எழுமுங்களேங்க. நீங்கள் யாரோ ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சா?
இல்லை இல்லை, அக்கா பொண்ணு நானும்.
உங்களோட பேர் என்ன?
சத்யா.
ஓகே துளசி, சொல்லுங்கள், நீங்கள் சொந்த இடம் எது?
விஹார் ரோடு.
பீகார் ரோட். இப்போ நார்மலாக கோயிலுக்கு வழமையாக வர்றதா?
வளமையாக வரேதான்.
இப்போயா வந்தீங்க இல்லாட்டி?
இல்லை இல்லை, காலைல வெள்ளனைக்கு வந்துட்டு போயிட்டு.
ஆஹா, யார் யார் வந்தீங்க?
நான் ஹஸ்பண்ட் வந்தோம், அக்கா பொண்ணு வந்தாங்க.
ஓகே. உங்களோட சொந்த இடம் எது?
மாத்தளை தான்.
மாத்தளை தான். ஹஸ்பண்டோட சொந்த இடம்?
தலவாக்கலை.
தலவாக்கலை. ஓகே, நீங்கள் ஸ்கூல் போகிறீங்களா இல்லாட்டி ஜாப் செய்கிறீங்களா?
ஸ்கூல் போகிறேன்.
ஓகே துளசி, சொல்லுங்கள், நீங்கள் என்ன ரேடியோ கேட்பீங்க?
Sooriyan FM.
என்ன ரேடியோ?
Sooriyan FM.
Okay, வாழ்த்துக்கள் துளசி. நாங்கள் Sooriyan FM ல இருந்து வந்திருக்கோம். நீங்கள் Sooriyan கேட்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு சூரியன்னா காசு தான் நிகழ்ச்சியில் எவ்வளோ காசு இருக்குன்னு பாருங்கள்.
1000, 2000, 3000, 4000, 5000, 6000, 7000, 8000, 9000, 10,000.
சந்தோஷமா? எதிர்பார்த்தீங்களா? ஓகே, இவர் துளசி. நாங்கள் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வளாகத்திலே சந்தித்த அதிர்ஷ்டசாலி. அடுத்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் சூரியனோடு. சூரியனா சூரியனா?
காசு தான். காசு தான்.
இதேபோல் உங்களிடமும் நீங்கள் கேட்கும் வானொலி எது என்று நீங்கள் பயணிக்கும் பஸ்ஸிலோ முச்சக்கர வண்டியிலோ இல்லாவிட்டால் உங்கள் வீட்டிலோ கடையிலோ எங்கும் யாராவது கேட்டால் உங்கள் பதில் சூரியன்னா காசுதான்.